ஹலோ நண்பர்களே, உங்கள் அனைவரையும் இன்று மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் உங்கள் அருள், OUR SOCIETY சேனல்லேருந்து பேசுகின்றேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஏற்கனவே வந்து அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். அதாவது வீட்டுக்கு தேவையான நான் அனுபவித்த நான் கற்றுக்கிட்ட விஷயங்களை வந்து அவேர்னஸ் வீடியோவாக நான் நிறைய போட்டுட்ருக்கேன். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பெண்களுக்கு தேவையான ஒரு செயின், அதாவது thalisaradu வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக போட வேண்டிய ஒரு விஷயம். அது வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான போது நான் வாங்க போன போது ஒரு 4 கடையில் விசாரித்தேன். ஒரு டவுட் வந்து, ஸோ அந்த 4 கடையிலும் வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து ரொம்ப வித்தியாசப்படுதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். எந்தெந்த கடையில் எவ்வளோ எவ்வளோ வேட்டு போட்டிருக்காங்க அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். சரி, அப்படி இருக்கும்போது நம்ம பியூரிட்டி ஏன் செக் பண்ணலையா அப்படின்னு கேட்பீங்க. எல்லாத்துலேயுமே இப்போ வந்து மேண்டேட்ரி ஆக்கிட்டாங்க. கவர்மெண்ட் ரூல்ஸ் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே 916 தங்க நகை தான், அதாவது 22 கேரட் உள்ள ஒரு தங்க நகை தான் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சேல் பண்ணணுன்ட்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா 916ன்றது நிறைய பேருக்கு இன்னும் தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, அதையும் சொல்லிடுறேன். 24 கேரட் வந்து பியூர் 100% கோல்டு. 22 கேரட் வந்து 91.6, அதாவது 916ன்னு சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதான் அந்த கிட்டத்தட்ட 8.4% வந்து கம்மி இதில் பியூரிட்டி. ஏன் அப்படின்னா நீங்கள் பியூர் கோல்டில் வந்து ஜுவல்ஸ் வந்து செய்ய முடியாது, அது ரொம்ப சாஃப்ட், அதனால் அதில் தங்க நகையெல்லாம் செய்ய முடியாது. அதனால தான் 22 கேரட்ல செய்கிறாங்க. இது வந்து பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதையே வந்து நம்ம வந்து பெரிய கடையெல்லாம் போய் வாங்கும்போது நம்ம 4 பேர் சொல்லி போவோம், இந்த கடை நல்லா இருக்குது, இல்லை ரொம்ப காலமாக இருக்குது இந்த கடை, இது வந்து நல்லா இருக்கும் கோல்டு அப்படின்னு 4 பேர் சொல்ல கேட்டு தான் நம்ம போவோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்ம நகை வாங்கும்போது அந்த பியூரிட்டி 91.6 இருக்கான்றது செக் பண்ணுறதே கிடையாது. நிறைய பேர் என்ன உள்ளப்பட நானே சொல்லுவேனே தவிர நானே நிறைய செக் பண்ணது. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு டவுட் வந்து தான், அதுவும் நிறைய பேர் இப்போ வந்து ஆஃபர் அதுன்ட்டு நிறைய கொடுத்துனே இருக்கும்போது அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது நம்மளுக்கு. ஸோ அப்படியே இருந்தாலும் சரி, அது ஒரு விஷயம். 91.6ன்றது ஒரு விஷயம். அது கோல்டான்றது இப்போ கன்ஃபார்மாக இப்போ லாஸ்ட் இயர்லேருந்து எல்லாருமே அது வந்து கன்ஃபார்மாக அது வந்து அதான் விற்கணும், அது கண்டிப்பாக அதான் விற்பாங்க. ஸோ நான் செக் பண்ண வரைக்கும் எல்லாருமே 91.6 தான் விற்கிறாங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மேக்கிங் சார்ஜில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்கும் இன்னொரு கடைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குங்க. இப்போ நாங்கள் வாங்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நம்ம அந்த கோல்டு செயினோ இல்லை வந்து வளையலோ ஏதோ ஒன்று வாங்குறோம்னு வச்சிங்களேன், அதில் வந்து நீங்கள் 4-5 விஷயத்தை கண்டிப்பாக அதில் வந்து செக் பண்ண வேண்டியிருக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன்.
ஸோ நான் சொன்ன மாதிரி ஒரு 5 விஷயத்தை நம்ம செக் பண்ணுவோம் கோல்டு வாங்குறதுக்கு முன்னாடி. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட், அதாவது BIS logo இருக்கணும், அதாவது ட்ரையாங்கல் ஷேப்பில் புள்ளி வச்சு கீழே கோடு. அடுத்தது பியூரிட்டி ஆஃப் கோல்டா அப்படின்றது 916 முத்திரை இருக்கணும். அடுத்தது அசே சென்டர், அசே சென்டர் வந்து Hall mark முத்திரை. அது வந்து எந்த சென்டர் வந்து இதை வந்து பியூரிட்டி செக் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்றதுக்கான ஒரு சாட்சி அது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜுவல்லர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் மார்க், அது வந்து நீங்கள் எங்கே வாங்குறீங்க, அது ஜிஆர்டியோ இல்லை ஏதோ ஒன்று பிரின்ஸ் ஜுவல்லரி எது வாங்குறீங்களோ அதனுடைய சிம்பிள், எந்த ஜுவல்லரி ஷாப்போ அந்த சிம்பிள் அதில் இருக்கணும். அடுத்தது கடைசியில் இயர் ஆஃப் Hall mark, எந்த வருஷம் அது Hall mark பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ கவர்மெண்ட் வந்து இது மேண்டேட்டரி ஆக்கியிருக்காங்க. இது மாதிரி 5 விஷயம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு சர்டிஃபைடு ஒரு கோல்டு தான், அதாவது 916 கோல்டு தான் அப்படின்றது நம்ம ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ இதை மீறி ஏதாவது நடந்ததுன்னா நம்ம அதுக்கு பொறுப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ இது வந்து 5 விஷயங்கள். இதையே வந்து சில லேட்டஸ்ட்டாக லாஸ்ட் இயர் முன்னாடிலாம் நிறைய கடையில் இருக்கவே இருக்காது. ஸோ இப்போ ஓரளவுக்கு மேண்டேட்டரி ஆக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ எல்லாருமே இது ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் செக் பண்ண வரைக்கும் தான். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த BIS வந்து நமக்கு ஸ்டாண்டர்ட், அது முக்கியமான ஸ்டாண்டர்ட், அது கண்டிப்பாக இருக்கணும். அந்த குவாலிட்டி அவங்க சர்டிஃபிகேட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஜுவல்லரி ஷாப்புக்கு வந்து அது சர்டிஃபிகேஷன் இருக்கான்னு கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஜுவல்லரி ஷாப்பில் இருக்கோ அவங்களுடைய அதே அந்த இந்த இதில் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் போட்டுருக்காங்க இல்லையா, அதே வந்து அவங்க பில் கொடுக்குற இதுலையும் அது அதே கம்பெனி பேர் இருக்கா அப்படின்னா சர்டிஃபைடா, BIS சர்டிஃபைடா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது இல்லாமல் நீங்கள் எந்த தங்கம் வாங்குறீங்களோ, எந்த ஜுவல் வாங்குறீங்களோ அதை வந்து இதே மாதிரி செக் பண்ணிடுங்க. எந்த ஜுவல் வாங்கினாலும் ஏதோ ஒன்று சாம்பிளுக்கு பார்த்துட்டு விட்டுறாதீங்க. நீங்கள் கடைசியில் எது பில் போட போறீங்களோ அந்த நகையை இதே மாதிரி 5 விஷயங்கள் இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிங்க. இல்லை உங்களுக்கு தெரியலன்னா அந்த லென்ஸ் வச்சு பாருங்க. அவங்க கொடுப்பாங்க ஒரு மேக்னிஃபைங் கிளாஸ், அதாவது பூத கண்ணாடின்னு சொல்லுவாங்களா, அதை கொடுத்து அதை வாங்கி அவங்க கிட்ட அதை வந்து செக் பண்ணுங்க. நான் எல்லாரும் கொடுப்பாங்க கண்டிப்பாக நீங்கள் கேட்டிங்கன்னா. ஓகேங்களா? அதை கேட்டு வாங்கி அதை செக் பண்ணிங்க இந்த 5 விஷயம் இருக்கான்ட்டு அந்த முதிரெல்லாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸோ அவங்களே ஒரு மிஷின் வச்சுன்னு இருப்பாங்க பியூரிட்டி செக் பண்ணுறதுக்கு. அந்த மிஷின்லேயே நீங்கள் எந்த நகை வாங்குறீங்களோ அது பியூரிட்டி செக் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்புறம் சர்டிஃபிகேஷனும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம், அவங்ககிட்ட பியூரிட்டி சர்டிஃபிகேஷனும் கேட்டு வாங்கிக்கலாம். இதாங்க நாங்கள் பார்த்த thali saradu. அது இதாங்க லேட்டஸ்ட் டிசைன் நிறைய பேர் யூஸ் பண்ணின்னு இருக்காங்க. இது காமனாகவே எல்லா ஜுவல் ஷாப்லையும் இருக்குது தாலி சரடுன்னு கேட்டிங்கனாவே. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த முனையில் பாருங்க 2 ஊக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த ஊக்குக்கும் செயினுக்கும் நடுவில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்பேஸில் தான் இந்த முதிரெல்லாம் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து ஒரு பூத கண்ணாடி வாங்கி செக் பண்ணிங்க அதை. இதுவும் ஒரு காமனான டிசைன் எல்லா ஜுவல்லரி ஷாப்லையும் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸோ நம்ம கடைசியாக பார்த்தோம் இல்லையா அந்த பிக்சரு, அந்த இமேஜ் உள்ள டிசைன் தான் எல்லா காமன் கடையிலையும் இருக்குது, எல்லா ஜுவல்லரி ஷாப்லையும் இருக்குது. அது ஒரு காமன் டிசைனாக இருக்குது, லேட்டஸ்ட் டிசைனாகவும் இருக்குது. அதில் வந்து அதுதான் வந்து நான் சொன்னேன் இல்லையா, மேக்கிங் சார்ஜ் இல்லைனா வேட்டுன்னு சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று போடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அதான் செய்கூலி சேதாரம்னு ஏதாவது சொல்லி அது ரெண்டுத்துக்கும் ஒன்று போட்டுறாங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ வித்தியாசப்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக நீங்கள் ஒரு ஜுவல்லரி ஷாப் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆட்லாம் நிறைய வந்து இருக்குது இப்போ கூட நியூஸில். Pranav jewellers அவங்க ஏற்கனவே வந்து திருச்சி, மதுரை, அப்படி கும்பகோணம் அதெல்லாம் நிறைய ஜுவல்லரி ஷாப் இருக்குதா சொல்லியிருக்காங்க. நம்ம சென்னையில் லாஸ்ட் இயர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, 1 இயர் கூட ஆகலை இன்னும். ஸோ அந்த ஜுவல்லரி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 0% செய்கூலி சேதாரம், மினிமம் சில டிசைனுக்கு மட்டும் மினிமமாக சார்ஜ் இருக்குது, மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கே வந்து போய் முதல்ல பார்த்தோம். அங்கே போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்ட் தான் அவங்க சொன்னது வந்து சில மினிமம் இதுக்கு வந்து எதுவுமே சார்ஜஸ் கிடையாது. அதே நேரத்துக்கு 916 அந்த சர்டிஃபிகேஷன்லாம் இருக்கா, அந்த கோல்டில் வந்து அந்த Hall mark முத்திரை இருக்கா, BIS முத்திரை இருக்கா, எல்லாமே செக் பண்ணோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு புது ஜுவல்லரி ஷாப் பண்ணும்போது கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்யுது. சரி மேக்கிங் சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம். சில ஜுவல்லர்ஸ்க்குலாம் என்ன மேக்கிங் சார்ஜஸ் போடுறாங்க. இதுக்கு இந்த டிசைன் நான் சொன்னேன் இல்லையா, இந்த டிசைனுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க எப்படி சார்ஜ் பண்ணுறாங்கன்னா ஒரு கிராமுக்கு 100 ரூபா, 250 ரூபா அப்படி போடுறாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரைக்கும் தான் போகுது, அதுக்கு மேலே போகல. அப்படியே 250னா கிட்டத்தட்ட 2% வருதுங்க. 2% வச்சுக்கலாம் நீங்கள் ஒரு ஜென்ரிக்காக ஒரு நம்ம ஆவரேஜ். இப்போ நான் இந்த டிசைனுக்காக சொல்கிறேன், இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா 2% போடுறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து அவங்களுடைய மேக்கிங் சார்ஜ், அதாவது செய்கூலி சேதாரம். அது இல்லாமல் என்ன பண்ணுறேன், நீங்கள் கோல்டு ரேட் வந்து சென்னையில் எவ்வளோ அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம வெப்சைட்டில் பார்க்கலாம். அதில் வந்து ஒரு அதுக்கும் இவங்க விற்கிறதுக்கும் ஒரு அதே ரேட் தான் இவங்க விற்கிறாங்க. ஆனால் மற்ற ஜுவல்லரி ஷாப்லாம் இருக்குது, அந்த ஜுவல்லரி ஷாப்லாம் ஒரு கொஞ்சம் லெஸ் பண்ணி விற்கிறாங்க. அது 50 ருபீஸ் டிஃப்ரென்ஸ்னு வச்சிங்களேன். அது இல்லாமல் இவங்க Hall mark அந்த முதிரை குத்துறதுக்காக ஒரு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க ஒரு ஒரு நகைக்கும். ஸோ இதுதான் வந்து அவங்க சார்ஜ். அது இல்லாமல் GST 3% எல்லா கடைக்கும் சேம் தான். ஸோ இதுதான் வந்து அவங்களுடைய சார்ஜஸ் ரேட் பேட்டர்ன். ஸோ இதே சரி இப்போ நம்ம பார்த்துட்டோம், இருந்தாலும் எங்களுக்கு அது 100% கன்வின்ஸ் ஆகல, புது ஜுவல்லரி ஷாப்பாக இருக்கிறதால தாலி சரடுக்கு வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்ட்டு அந்த கடையை விட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு அப்புறம் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி வந்துட்டேன். ஏன்னா அவ்வளோ நேரம் பார்த்ததால அவங்க வாங்குவாங்கன்னு நினச்சாங்க, அதனால் அதை விட்டுட்டு வந்துட்டோம். அடுத்து நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போன கடை வந்து நம்ம அடுத்த ரொம்ப நாளாக சரவணா ஸ்டோரை பற்றி கேள்விப்பட்டிருந்தோம். சரவணா ஸ்டோர் வந்து இப்போ இன்னும் ஸ்டெபிளைஸாக தான் ஓடின்னு இருக்குது. நிறைய பேர் அங்கேயும் வாங்கிட்டு தான் இருக்காங்க தங்க நகை. ஸோ அங்கே போய் கேட்கலாம் அப்படின்னு போனோம். அங்கே போனால் இதே டிசைன் இருக்குது. அவங்ககிட்டயும் நாங்கள் இந்த எல்லா முத்திரையும் செக் பண்ணோம், Hall mark முத்திரை பிஎஸ் எல்லாமே செக் பண்ணோம், எல்லாமே கரெக்டாக இருக்குது. சர்டிஃபிகேட் பியூரிட்டி ஆஃப் கோல்டும் செக் பண்ணிட்டு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து ஃபிக்ஸ்டாக மேக்கிங் சார்ஜ் வந்து 8% போடுறாங்க. இதே டிசைனுக்கு சொல்கிறேன் நான். சில டிசைனுக்கு 10% 12% வரைக்கும் போகுது. ஸோ இது வந்து 8% இருக்குது. அவங்க எவ்வளோ சொன்னாங்க, Pranav ஜுவல்லர்ஸ் 2% தான் சொன்னாங்க. ஸோ சரவணா ஸ்டோரில் 8% விற்கிறாங்க. அவங்க கான்ஸ்டன்ட் எதுவுமே அவங்க டிஸ்கவுண்ட்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்கள் போய் சில கடையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கேட்டால் கொடுப்பாங்க. இவங்க வந்து ஃபிக்ஸட் சார்ஜஸ் மாதிரி பண்ணுறாங்க சரவணா ஜுவல்லர்ஸில். ஸோ பியூரிட்டியும் இருக்குது, இதுவும் இருக்குது. மேக்கிங் சார்ஜ் பார்த்து மட்டும் அதிகமாக தெரியுதுங்க அங்கே கம்பேர் பண்ணும்போது. ஓகேங்களா? சரி அப்படின்ட்டு சரி என்னடா இது அப்படின்ட்டு திரும்ப சரி அடுத்து நம்ம வந்து ரொம்ப காலமாக இருக்கிற தங்க நகை கடைக்கு ஏதாவது 2 கடைக்கு போவோம் அப்படின்னு போயிட்டு அடுத்து ஜிஆர்டிக்கு போனோம். ஜிஆர்டி வந்து ரொம்ப காலமாக இருக்குது, உங்களுக்கே தெரியும், பல வருஷமாக இருக்குது. அங்கே போய் பார்த்தோம். அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க 11.8% போட்டிருந்தாங்க. அந்த கடைசியாக நான் இமேஜ் காமிச்சல அந்த டிசைனுக்கு. ஸோ 11 பாயிண்ட் என்னடா இது, இதுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட 4%. உங்களுக்கு 4% கிட்டத்தட்ட 3000 4000 வித்தியாசம் வந்துடும். ஒரு சவரனுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து 2000 3000 வித்தியாசம் வந்துடும். ஸோ இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஸோ இவ்வளோ வித்தியாசம் இருக்குது ஜிஆர்டியில். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஜிஆர்டி நிறைய பேர் நம்பிக்கை வாங்கின்னு இருக்காங்க அப்படின்றது தான் அங்கேயும் போய் பார்த்தோம். சரி அடுத்தது பிரின்ஸ் ஜுவல்லர்ஸும் உங்களுக்கு டாப் 10ல் வரும். ஸோ அந்த பிரின்ஸ் ஜுவல்லர்ஸில் போய் கேட்கலான்னு பார்த்தா கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சுங்க. அவங்க வந்து வேட்டுன்னு போட்டு 18.5% போடுறாங்க இதே டிசைன். என்னத்தை சொல்கிறது நான். ஸோ இப்போது 4 கடையிலையுமே அந்த பியூரிட்டியை பொறுத்த வரைக்கும் சர்டிஃபிகேஷன் எல்லாமே இருக்குது, எல்லா Hall mark முத்திரை எல்லா நாம்ஸும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் மேக்கிங் சார்ஜஸ்க்கு ஒரே டிசைனுக்கு இவ்வளோ போடும்போது என்னால் என்ன சொல்கிறது, வீடியோ போடாமல் இருக்க முடியல. அதனால தான் இந்த வீடியோ போட்டேன். நான் வந்து இதை பற்றி ரொம்ப ஆராய்ச்சி இது வரைக்கும் பண்ணதே இல்லை. நானே வந்து எவ்ரி கோல்டு நம்ம எந்த வீட்டில் வாங்கினாலும் தங்க நகை வாங்கினாலும் நம்ம வந்து போய் செக் பண்ணுறதே கிடையாது பியூரிட்டி. அது ஏதாவது டவுட் புது கடைனா தான் இல்லை சில பேருக்கு டவுட் வருமே தவிர அவங்களும் செக் பண்ண வாங்க மாட்டாங்க. அது வந்து ஒரு போக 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 கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆனால் தான் அது வாங்குவாங்க சில பேர். ஸோ அது மாதிரி இருக்கும்போது நான் இந்த வீடியோ போடணும்னு அவசியமாக தெரிஞ்சுது நான். ஸோ இதை டிசைட் பண்ணி நான் எங்கே வாங்கணுன்றது நான் சொல்லக்கூடாது, ஆக்சுவலாக அப்புறம் ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் அதை பற்றி சொல்லலை, நீங்களே முடிவு பண்ணீங்க. ஸோ வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து வாங்கிங்க நகையை. உங்களுக்கு எது பெஸ்ட்டாக தோணுதோ, எந்த ஜுவல்லரி ஷாப் உங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக இருக்கோ உங்களுக்கு அது வந்து பார்த்து வாங்கிங்க. ஆனால் பியூரிட்டி செக் பண்ணாமல் விடாதீங்க எந்த காலத்துலையும். ஏன்னா அவங்க வந்து Hall mark முத்திரை வந்து கொடுத்து Hall mark முதிரையோட அவங்க சர்டிஃபிகேஷன் வாங்கின்னு வராங்கன்னா ஒவ்வொரு ஜுவலுக்கும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு 100% செக் பண்ணுவாங்கன்னு தெரியல. சாம்பிளிங் கூட பார்க்கலாம். அது என்னோட டவுட் அது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த ஜுவல் வாங்குறீங்களோ அது ஒரு முறை இந்த சிம்பிள்ஸ்லாம் இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள தகவல் தந்திருப்புனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலிக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நான் இதுமாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வரும்போதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.